வணக்கம். நாம் இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா சீலநாயக்கன்பட்டி பைபாஸ்லேருந்து எருமாபாளையம் சர்வீஸ் ரோட்டில் போகிற வழியில் தொள்ளாயிரம் சதுரடி மேற்கு திசையை பார்த்த மாதிரி ஒரு பிளாட் இப்போ சேலுக்கு வந்திருக்கு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக போட்டிருப்பேன். இங்கே லாரி பற்ற அதிகமாக இருக்குது. இந்த லாரி சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த இடம் யூஸ் ஆகும். ஓகேங்களா? இந்த சர்வீஸ் ரோட்டில் கிடையாதுங்க, தெளிவாக சொல்கிறேன் கேளுங்க. இது வந்து பிளாட்டில் அமைஞ்சிருக்கு, தொள்ளாயிரம் சதுரடி. உங்களுக்கு லொக்கேஷன் காமிக்கணும் அப்படிங்கிறதுனால மட்டும்தான் இந்த ரோட்டை நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைச்சி நான் வாங்கி தரேன். சரிங்களா? இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகம் பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணுறவங்களுக்கு செட் ஆகும். லாரி பற்ற இந்த சப்ஜெக்ட் வைக்கிறவங்களுக்கு இந்த பிளாட்டு செட் ஆகுங்க. டப்புன்னு நம்மகிட்ட கால் பண்ணி வரவங்களுக்கு நம்ம கம்பெனி சார்பாக ஈஸி செலவு உங்களுக்கு ஃப்ரீ. இந்த சொத்து சம்மந்தமான டவுட்டு கிளியர் பண்ணுற டாக்குமெண்ட்டு ரைட்டர்கிட்ட கவுன்சிலிங் ஃபீஸ் உங்களுக்கு ஃப்ரீ. டக்குன்னு வாங்க, பேசலாம்.